ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ நந்தி பரசோதியாத். ஓம் பிரதேசராம் பிரபஞ்சம் குசும் சாந்தம் சுபம் அதீதம் அனித்தே. ஓம் ஹரி மாய்த்தே ஆயுச சோமய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பைச்ச ராகவே கேது நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் வாரப்பலன்கள். இன்றைய தினம் வாரப்பலன்கள் பார்க்க போறோம். அதாவது ஆடி பத்தொன்பது முதல் ஆடி இருபத்தைந்து வரை, அதே நேரம் ஆங்கில தேதி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அதே நேரம் பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இருக்கக்கூடிய வார பலன்கள், ஒரு வார பலன்கள். இந்த வார பலன்களை என்னென்ன பார்க்க போகிறோம், உங்களுடைய பிரச்சனைகள் என்னென்ன பிரச்சனைகள், கடந்த கால பிரச்சனைகள் எப்படி இருந்தது, இப்போ உங்கள் ஒவ்வொருடைய பிரச்சனையும் எப்படி இருக்குது அப்படின்றத, கடந்த காலம் ஏற்பட்ட பிரச்சனைகள், இனிமேல் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதற்கு என்ன தீர்வுகள், அதுக்கு என்ன பரிகாரங்கள் அப்படின்றத தெளிவாக பார்ப்போம். அதே நேரம் இப்போ ஒவ்வொரு விஷயமா உங்கள் தொழில், உங்கள் தொழில் வியாபாரம், தொழில் வியாபாரம் எந்த அளவுக்கு திரும்ப திரும்ப பாதிச்சுக்கிட்டே இருக்குது, அது எதனால் அந்த தொழில் வியாபாரமெல்லாம் பாதிக்குது, கடன் பிரச்சனைகள் தொடர்ந்து எதுக்கு இருந்துக்கிட்டு இருக்கு, இதுக்கு தற்காலிக கிரகங்களுக்கு என்ன சம்பந்தம், அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணுறது, உங்கள் திரு தொழில் விருத்தி ஆகிறதுக்கு என்ன செய்கிறது, இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள்லாம் அந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். மேலும் நீங்கள் பார்க்கக்கூடிய உத்தியோகம், இந்த உத்தியோகத்தில் இருக்கலாமா, இல்லை வேறு உத்தியோகத்துக்கு போகலாமா, இல்லை இந்த உத்தியோகத்தில் எனக்கு முன்னேற்றம் இருக்குமா அப்படின்றத சில விஷயங்கள் சிலருக்கு ரொம்ப குழப்பமாகவே இருக்குது. அதை அதற்கான ஒரு தெளிவான விளக்கங்கள், அதற்கான பரிகாரங்கள் என்ன அப்படின்றத நம்ம இந்த நிகழ்ச்சியில் நம்ம தொடர்ந்து கொஞ்சம் டிக் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா பல நல்ல விஷயங்கள் வந்து உங்கள் வாழ்க்கைக்கு உயர்வு, உங்கள் வாழ்க்கையில் உயர்வு வருகின்ற பல நல்ல விஷயங்களை இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் நிச்சயமாக அதற்கான விளக்கங்கள் பெறலாம். அதனால் பொறுமையாக அந்த நிகழ்ச்சியை பாருங்கள். அதே நேரத்தில் ப்ரொமோஷன் சில பேருக்கு தடைப்பட்டுட்டே இருக்கும். அந்த ப்ரொ ப்ரொமோஷன் வந்து எப்போ கிடைக்கும், நான் சொந்த ஊருக்கு எனக்கு ப்ரொமோஷன் ஆகி சொந்த ஊருக்கு போக முடியுமான்னு சில பேர் ரொம்ப ஒரு ஆவலோடு இருக்கக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. தேவையில்லாத இடம் மாற்றங்கள், தேவையில்லாத உத்தியோகத்தில் வந்து தேவையில்லாத உயர் அதிகாரியுடைய பிரச்சனையால் சில பேர் ரொம்ப துன்பப்படுகின்ற நிலை இருக்குது. அந்த துன்பத்திலிருந்து இவருக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் அதில் பார்க்க போகிறோம். மேலும் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனைகள், குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள், தேவையில்லாத விரை செலவுகள், இது ஏன் நடக்குதுன்னு தெரியல, குடும்பத்தில் அமைதி இல்லை, சந்தோஷம் இல்லை, திரும்ப திரும்ப ஏதாவது பிரச்சனைகள், விரை செலவுகள் அதிகமாகிட்டு இருக்கு. என்ன இதெல்லாம் எனக்கு இதுக்கெல்லாம் என்ன செய்யலாம், என்ன பரிகாரம், இது என்ன பரிகாரம் அப்படின்றதையும் இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்கணும், சரிங்களா? டிக் பண்ணாமல் பாருங்கள். அதே நேரத்தில் சிலருக்கு பார்த்தீங்கன்னா குடும்பம் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒரே பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள ஒரே பிரச்சனைகள். சில பேர் காலையில் அடிச்சுட்டு சாயந்தரம் சேர்ந்துருவாங்க, அந்த மாதிரி கணவன் மனைவி இருக்காங்க. ஆனால் இப்போ ஏன்டா இவரோட சேர்ந்து வாழ்கிறோம், ஏன்டா இவரோட வாழ்கிறோம் அப்படின்ற ஒரு கடுமையான காலங்கள் இருக்கக்கூடிய சில ராசிகள் இருக்காங்க. அவங்கள பற்றி நம்ம பார்க்க போகிறோம், அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். சில பேர் பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா திடீர் வந்து பிள்ளைகள் வந்து காதல் திருமணத்தில் ஈடுபடக்கூடிய நிலை அதிகமாக தாய் தகப்பனாருக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதெல்லாம் உண்மையிலே அந்த காதல் திருமணம் வந்து சரியான முறையில் வெற்றி அடையுமா, இல்லை அந்த காதல் திருமணம் பண்ணி வச்சா தாய் தகப்பனாருக்கு நிம்மதியாக இருப்பாங்களா, அந்த கணவன் அந்த காதல் காதலர்கள் வாழ்க்கை நல்லா இருக்குமா அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம், இந்த இதில் பார்க்க போகிறோம். புரிஞ்சுட்டீங்களா? அதே நேரத்தில் சில பேர் சொந்தமாக தொழில் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிற, ஆவணி போகிறக்கிட்ட தொழில் தொடங்கிடலாம் அப்படின்ற ஒரு நிலையில் இருக்கிறாங்க. ஆனால் அவசரப்படக்கூடாது. அதாவது சில பேருக்கு வந்து பின்யோகத்தில் தான் சொந்த தொழில். எனக்கு என்னை கேட்ட ஒரு ரெண்டாயிரத்தி எட்டில் ஒருத்தர் வந்து பார்த்தாரு. பார்த்ததுக்கப்புறம் நான் வந்து இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் தான், இருபத்தி நாலுக்கு அப்புறம் தான் சொந்தமாக தொழில் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். அதே போல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவரால் சொந்த தொழில் பண்ண முடியல, ரொம்ப நட்டப்பட்டு போனார் சொந்த தொழில் பண்ணி. அதுக்கப்புறம் நான் சொன்னதை நம்பி வந்தார். அந்த மாதிரி சில பேருக்கு தாமதமாக வந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுக்கு மேலே சொந்த தொழில் யோகம் இருக்கும். அதுக்கு முன்னாடி அவங்களுடைய ஆர்வங்கள் எதுவாக இருந்தாலும் கிரக நிலைகள், கால கிரகங்கள் அவங்களுக்கு அந்த சொந்த தொழிலுக்கான ஒத்துழைப்பு கொடுக்காது. அதனால் அவசரப்படக்கூடாது. சொந்த தொழில் பண்ணலாமான்னு சில பேர் கொஞ்சம் ஆவலோடு இருக்கிறாங்க. அவங்களுக்கு சொந்த தொழில் பண்ணலாமா? இந்த சொந்த தொழில் பண்ணிட்டு கடனை வாங்கிட்டு அலையக்கூடாது. கடன் கடன்பட்டு கடன்பட்டார் நெஞ்சம் போர் கலங்கி வைங்கன் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்துடக்கூடாது. அப்போ இந்த கடன் வாங்குறதுனால குடும்பத்தில் அமைதி, சந்தோஷம், ஒரே பிரச்சனைகள் ஏற்படும். அப்போ அந்த தொழில் ஆரம்பிச்சாச்சுன்னா தொழில் வளரணும், மேலும் மேலும் வளரணும், வம்ச விருத்தி அடையணும். புரிஞ்சுட்டீங்களா? இதை பற்றில நம்ம ரொம்ப தெளிவான முறையில் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். உங்களுடைய மனக்கவலைகள் என்ன, பிரச்சனைகள் என்ன, இதை பற்றி நம்ம முக்கியத்துவமாக இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்களுடைய அபிமான பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய உங்கள் வாழ்க்கையின் தலையெழுத்தை, பிரம்மனால் எழுதப்பட்ட தலையெழுத்தை பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் முறைப்படி உங்களுக்கு பலன் சொல்ல போறேன். அந்த முறைப்படி தான் இந்த நிகழ்ச்சியில உங்களுக்கு பலன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால உங்க உங்கள் ஒவ்வொருவர் யாராக இருந்தாலும் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல நல்ல ஒரு எதிர்காலம் கிடைக்கணும், பிரச்சனைகள் தீரணும், பிரச்சனைகள் தீரணும், நல்ல எதிர்காலம் உங்களுக்கு அமையணும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியில ஒரு சிறந்த ஒரு உங்க சிறந்த நோக்கம் அதுதான். அதனால நீங்க எந்தவித ஐயப்பாடும் கவலையும் தேவையில்லை. உங்களுடைய கேள்வியில கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? கீழே நீங்க வந்து இது அதே நேரம் இது வந்து ஒரு பொதுவான பொது பலன், தற்காலிக கிரகங்கள் தற்காலிக கிரகங்களை வச்சு இந்த மாத கோள்கள் வருடக்கோள்கள் அப்படின்றத வச்சு தற்காலிக கிரக அமைப்புகளை வச்சு இங்கே உங்களுக்கு பலன் சொல்லிக்கிட்டு இருக்கோம், பலன் சொல்றேன். அதே நேரம் ஜனன ஜாதகத்துல ஒரு தலையெழுத்து பிரம்மா எழுதியிருப்பார். அது என்ன மாதிரி தான் தலை எழுதியிருக்க தலையெழுத்து எழுதியிருக்கிறாரு. அந்த தலையெழுத்துல ஒரு நல்ல திருமண வாழ்க்கை இருக்கா, இல்லை திருமண வாழ்க்கையினால் அவசரப்பட்டு சில பேர் அவசரப்பட்டு திருமணம் பண்றதுனால ஒண்ணுக்கு ரெண்டு தாரம் ஆகிப்போகும். அப்ப பத்துக்கு பத்து பொறுத்து தான் பார்த்தோம் அப்படிம்பாங்க. அப்ப அந்த அதெல்லாம் வந்து தெளிவான முறையில் உங்க ஜாதகம் சொல்லும். இப்ப கல்யாணம் முடிக்கலாமா, இப்போ தொழில் பண்ணலாமா அப்படின்றதான் தெளிவா உங்க தனிப்பட்ட ஜாதகம் சொல்லும். அதனால கொஞ்சம் பொறுமையா எதையுமே ஒரு தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இங்கே உள்ள கீழே உள்ள நம்பரை நீங்க ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். அந்த நம்பரை கால் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த நீங்கள் அது உங்களுடைய இந்த நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அதே நேரத்தில் உங்களுடைய கேள்வியில கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க அப்பாயின்மெண்ட் கேட்டு வாங்கிட்டு உங்க எதிர்கால பலனை இந்த பிரம்ம பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய முறைப்படி உங்கள் எதிர்கால பலனை தெளிவாக துல்லியமாக சொன்னால் சொன்னபடி நடக்கும், நடந்தேயாகும், நடந்தே தீரும். கண்டிப்பாக அதில் வந்து எந்தவித மாற்றம் இல்லை. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மேசம் முதல் மீனம் வரை இந்த உங்களுடைய இந்த வார பலன்கள், இந்த வாரத்தில் எப்படியெல்லாம் உங்களுக்கு யோகங்கள், நல்ல யோகங்கள் இருக்குது, என்னென்ன பிரச்சனை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத கொஞ்சம் விளக்கமாக நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அதாவது விருச்சிக ராசிக்கு இந்த வார பலன். விருச்சிக ராசி நேயர்களே, பத்தொன்பது ஆடி பத்தொன்பது முதல் ஆடி இருபத்தைந்து வரை. இதுக்கு ஆங்கில தேதி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை.
இப்ப விருச்சிக ராசியினுடைய முக்கியமான நிலைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உத்தியோகம், கணவன் மனைவி பிரச்சனைகள், உத்தியோகம், கணவன் மனைவி பிரச்சனைகள், அதே நேரத்தில் பொருளாதாரத்தில் நிறைய ஏமாற்றங்கள், பொருளாதாரத்தில் நிறைய ஏமாற்றங்கள், யாரை நம்பணுமோ அவங்கள மோ நம்பிக்கை நம்பிக்கை துரோகம், நம்பிக்கை துரோகம் என்று சொல்லக்கூடிய எதிரிகள், சத்துருக்கள்லாம் வந்து நமக்கு ரொம்ப சத்துருக்கள், எதிரிகள், தொழில் எதிரிகள், வருமானத்தில் இடை வருமானத்தில் அந்த பண ஏமாற்றங்கள், வருமானத்தை அப்படியே அவங்க நமக்கு வராமல் தடை பண்ணின்றது, நமக்கு வரக்கூடிய வருமானத்தை அவங்க சாப்பிட்றது, நமக்கு தெரியாம நடந்துட்டு இருக்கு. நமக்கு எல்லாம் வரும் வரும்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அவன் நமக்கு தெரியாம நமக்கு நல்ல பிள்ளை மாதிரி நினைச்சு நம்ம பணத்தை அவன் சாப்பிட்டுட்டு இருக்கான். யாரை நம்புனீங்களோ அவங்க துரோகம், யாரை நம்புனீங்களோ அவங்க துரோகம். புரிஞ்சுட்டீங்களா? அதே நேரத்துல இடம், ஒரு இடத்தை நீங்க இடம் மாற்றம் கண்டிப்பா பண்ணிக்கணும். இப்ப இருக்கிற இடம் வந்து கண்டிப்பா தோஷமா இருக்குன்னு, தோஷமா இருக்கிறது, அதை இடத்த மாத்திங்க. இடத்த ஐயா சொந்த வீடு இருக்கு, கொஞ்ச காலம் கொஞ்சம் தள்ளி இருங்க, பிரச்சனைகள் முடியும். சரிங்களா? பிரச்சனைகள் முடியும். கொஞ்சம் இடம் மாற்றம் இருக்கு உங்களுக்கு, வீடு மாற்றம் இடம் மாற்றம் இருக்கு, கண்டிப்பா இருக்கு. அந்த மாறும்போது உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். இல்லாட்டின்னு ஒரு ரெண்டு மூணு வருஷம் ரொம்ப சிரமப்படணும். இந்த வாரத்துல கொஞ்சம் நல்ல ஒரு மாற்றம் வருது. புரிஞ்சுட்டீங்களா? இப்ப உங்க ராசிக்கு அதிபதியும் ஆறாம் அதிபதியும் கிட்டத்தட்ட பத்தாம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தில், அதாவது தொழில் உத்தியோகத்துல நிறைய இடையூறுகள், அவமானங்கள், ஒரு மனக்குமுறல்கள், இதெல்லாம் வந்து ரொம்ப காலபுருஷனின் காலபுருஷனின் ஐந்தாம் இடத்தில் ஐந்தாம் இடத்துல உங்க பிள்ளைகளால இடைஞ்சல், உங்களுக்கு பிள்ளைகளால் அவமானம், பிள்ளைகளால் இடைஞ்சல், சொத்துக்களால் இடைஞ்சல், சொத்துக்களால் இடைஞ்சல், பூர்வீகத்தால் பல பிரச்சனைகள், பூர்வீக சொத்து பிரச்சனைகள், இப்படியெல்லாம் எத்தனையோ விதமான பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் இந்த வாரம் வந்து அதற்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு மாற்றம் வருது. ஏன்னா எல்லாத்துக்குமே பூமிகாரகன் சொல்லக்கூடிய செவ்வாய், உத்தியோகக்காரன் சொல்லக்கூடிய செவ்வாய், உயர் பதவிக்குரியவன் செவ்வாய், தொழில் ஸ்தானத்துல இருந்து பலவித துன்பத்தை தசம தொழில் ஸ்தானத்துல பத்தாம் இடத்துல கேதுவோட சேர்ந்து பலவிதமான துன்பங்களை கொடுத்துட்டார். அதை இப்ப மாறிட்டார். கேதுவுடன் இருந்த செவ்வாய் பதினோராம் இடத்துக்கு வந்தாச்சு. அப்ப நண்பர்களால் ஏற்பட்ட பிரச்சனை, கூட்டு தொழில்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரும்.
லாபஸ்தானத்துக்கு வரும்பொழுது தொழில், அதாவது ஒரு நிர்வாகத்தில் ஒரு தொழிலில் காலச்சக்கரத்தின், அதாவது டாக்குமெண்ட் விஷயத்தை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை ஏற்படும். புதுசாக டாக்குமெண்ட் போடக்கூடிய சொத்து பிரச்சனைகள் எதாவது முடிஞ்சு புதுசாக டாக்குமெண்ட் போடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அந்த டாக்குமெண்ட்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும், ஏமாந்துடக்கூடாது. டாக்குமெண்ட்ல கவனமாக இருக்கணும். புரிஞ்சுட்டீங்களா? அதே நேரத்தில் உங்களுக்கு இரண்டு ஐந்துக்குரிய குரு பகவான் இரண்டு ஐந்துக்குரிய குரு பகவான் மிதுன ராசியில் எட்டாம் இடத்தில் இருந்து சுக்கிரனுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நன்மையான பலன். நன்மையான பலன். உங்களுக்கு கணவன் மனைவியால் ஏற்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து ஒரு அவருக்கு தேவையில்லாத, அதாவது கணவனாக இருந்தாலும் மனைவி இருந்தாலும் இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னு புத்தி, அது அந்த உணரக்கூடிய நிலை ஏற்படும். செய்த தவறை உணவு உணரக்கூடிய நிலை ஏற்படும். உணரக்கூடிய நிலை குடும்பத்திற்கு ஒரு நன்மைகள் ஏற்படும், ஒரு முன்னேற்ற வருமான முன்னேற்றங்கள் ஏற்படும். புரிஞ்சுட்டீங்களா? சரி, அடுத்ததாக இப்போ என்ன ஒரு முக்கியமான விஷயம், இப்போ வந்து செவ்வாய் மாறினது மிகப்பெரிய ஒரு உங்களுக்கு ரிலீஃப், ஒரு திருப்தி, ஒரு முன்னேற்றம், மனசுல நினைக்க காரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த வாரம் உருவாக்கி கொடுக்குது. புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து உங்களுக்கு இந்த பாக்கியஸ்தானத்துல வந்து அதாவது ஒன்பதாம் அதிபதி போய் பத்தாம் அதிபதி ஒன்பதுல இருந்தாலும் ஒன்பதாம் அதிபதி பத்துல இருந்தாலும் தொழில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஒன்பதாம் அதிபதி பத்து பத்துல இருந்தாலும் பத்தாம் அதிபதி ஒன்பதுல இருந்தாலும் அது யோகம்தான். புரிஞ்சுட்டீங்களா? வருமானங்கள் வந்து முன்னேற்றங்கள், புதிய பதவிகள், புதிய தொழில் முன்னேற்றங்கள் நிச்சயமா ஏற்படும். அடுத்தது அந்த சனி நான்காம் இடத்துல இருக்கிறது பெரியவங்க உடல்நிலை பாதிப்பு, இந்த வீடு இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கிற இடத்துல வீடுகளில் ஏதாவது பிரச்சனைகள், பக்கத்து வீட்டுக்காரங்க ஏதாவது பிரச்சனைகள், அதனால தான் ஒரு இடமாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னேன். இடமாற்றம் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இப்போ எல்லா பிரச்சனைகளும் வருமானத்துக்கும் முன்னேற்றத்துக்கும் ஒரு மாற்றம் வருது. புரிஞ்சுட்டீங்களா? ஒரு மாற்றம் வருது. அப்ப இந்த ஆறாம் அதிபதி போய் இப்போ பதினோராம் இடத்துக்கு வருவதால் எதிரிகளால், அதாவது ஏறுங்க நம்ம தொழிலில் மூ தொழில் மூலமோ உத்தியோகத்தின் மூலமோ ஏற்பட்ட பிரச்சனைகள், அதாவது செய்த தவறை உணர்ந்து அந்த அவங்கள எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனை தீரும், வருமானங்கள் கூடும், நமக்கு வர வேண்டிய காசு எதிரியிடம் வந்து சேரும், எதிரியிடம் வந்து நம்ம பணம் வந்து நமக்கு வந்து சேர்ந்துடும். புரிஞ்சுட்டீங்களா? ஏன்னா அந்த கன்னியில் இருக்க செவ்வாய் அதற்கு நான்காம் இடத்தில், அதற்கு பத் அதுக்கு நான்காம் இடத்து மேல எட்டாம் இடத்துல குரு சுக்கிரன்.
குரு சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலையில் இந்த நான்கு கட்டங்கள் கிரகமாலிகா யோகம் இதுக்கு பேர். இந்த கிரகமாலிகா யோகம் இருப்பதினால் பிரச்சனைகள் தீர்ந்து முன்னேற்றம் ஏற்படும். அதாவது கிரகமாலிகா அப்படின்னா வரிசையா கிரகங்கள் இருக்குது. கிரகமாலிகா மிதுனத்துல குரு சுக்கிரன், கடகத்துல சூரியன் புதன், சிம்மத்துல கேது, கன்னில செவ்வாய். இப்போ இந்த நாலு கிரகங்களும் வரிசையா கிரகமாலிகா அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த கிரகமாலிகா யோகங்கள் வந்து தொடர்ந்து பல பிரச்சனைகளை தீ தீர்ந்து நன்மைகளை ஏற்படுத்தும். சரி, இப்ப என்ன இது வந்து ஒரு பொதுவான உங்களுடைய பலன். குடும்பத்தில் எத்தனை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள், திருமண பிரச்சனைகள், காதல் பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், இதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தின் அடிப்படையில் ஒரு சரியான தீர்வுக்கு வரக்கூடிய நிலை ஏற்படும். இது பொது பலன், சரிங்களா? ஆக இந்த ஜனன ஜாதகம்னு ஒன்று இருக்கு. அந்த ஜாதகத்தில் என்ன தசா புத்தி ஓடுது, போன ஜென்மத்தின் படி, அதாவது ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தை இருக்கு, ஜனனி ஜென்ம சௌக்கியான, ஜென்ம போன ஜென்மத்தினுடைய சௌக்கியங்கள் என்ன, பூர்வ புண்ணியம், ஜனனி ஜென்ம சௌக்கியானம் வர்த்தினி குலஸ்தம்பானம், போன ஜென்மத்தின் அடிப்படையில் என்ன பாவ புண்ணியங்கள் இருக்கிறது, பதவியும் பூர்வ புண்ணியானம், போன ஜென்மத்தின் அடிப்படையில் என்னென்ன பதவிகள், என்னென்ன யோகங்கள், என்னென்ன தொழில் யோகங்கள் இந்த ஜென்மத்தில் அமையப் போகின்றது என்பதை இந்த உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இருக்கும். புரிஞ்சுட்டீங்களா? அதான் அந்த பஞ்சாங்கத்துல இந்த அந்த சாஸ்திர ரீதியான அந்த வழக்கமான சொல்லப்படுகின்ற இந்த விதிகள், சாஸ்திர விதிகள், ஜனனி ஜென்ம சௌக்கியானம் அப்படின்னு சொல்லக்கூடியது, வர்த்தினி குலஸ்தம்பாதம், பதவி பூர்வ புண்ணியானம். ஆக போன ஜென்மத்தின் அடிப்படை தான் எல்லா வித யோகங்களும் இருக்கும். அதற்கு என்னென்ன தோஷங்கள் இருக்கிறது, என்னென்ன அதிகமான தோஷத்தினால என்னென்ன மனசுல சுமந்துட்டு இருக்கீங்க, என்னென்ன வேதனைகள் சுமந்துட்டு அதுக்கு என்ன நிவர்த்தி, என்ன பரிகாரம் அப்படின்றத அந்த ஜனன ஜாதகத்துல பார்த்து அதற்கு ஒரு நிவர்த்தி ஏற்படுத்தி திருப்தியா ஒரு ஃபோன் கால் கான்டாக்ட் கீழே நம்பர் இருக்கு, ஃபோன் கால் பண்ணி உங்கள் ஜாதகத்தை முன்னாடி வச்சுக்கோங்க. நானும் உங்களுக்கு பலன் சொல்லும்போது உங்கள் காப்பி என்கிட்ட ஒன்று இருக்கும், நீங்கள் அனுப்பின காப்பி நானும் வச்சுருப்பேன், நீங்களும் ஒரு காப்பியை கையில் வச்சுருப்பீங்க. அப்போ ஒவ்வொரு விளக்கமாக கொடுப்பேன். புரிஞ்சுட்டீங்களா? ஆக ஜாதகம் பார்க்கறது பெரிய விஷயம் இல்லை. இதனால வந்து பல யோ இனிமேல் வந்து ஜாதகம் பார்க்கணும் அப்படின்ற யோகம் அந்த மாதிரி ஒரு இவர் பார்க்கறது சரி, சொல்றது சரியில்லை அப்படின்ற ஒரு ஒரு மன அதிருப்தி வரக்கூடாது, ஒரு ஆச்சரியம் ஏற்படணும். அதிருப்தி வரக்கூடாது, என்னத்த சொன்னார் அப்படின்ற வரக்கூடாது. ஆக உங்கள் குடும்பத்துக்கு உள்ள பிள்ளைகளுடைய பிரச்சனைகள், கணவனுடைய பிரச்சனைகள், சொத்து பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நல்ல உட்காந்து அழகாக நீங்கள் ஒரு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி தெளிவாக பார்த்துக்கலாம். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.